ராகுல் காந்தி மீது 6 பிரிவுகளில் வழக்கு பதிந்துள்ள டெல்லி காவல்துறை. ராகுல் காந்தியை கைது செய்யுமா பாஜக அரசு? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ இந்திய அரசியலே உலுக்கிய விஷயம் என்னன்னா, பார்லிமெண்ட்டில் எப்பயுமே எதிர்கட்சிங்க ஏதாவது அரசியல் செய்வாங்க, அமளி செய்வாங்க. இப்போ அம்பேத்கரை வச்சு செஞ்சிருந்தாங்க. ஏன்னா நம்ம முதலமைச்சர் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார், எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்யும், அதை செய்வாங்க, அது உள்ளபடியே ஜனநாயகத்தின் உரிமை. ஆனால் நேற்று ராகுல் காந்தி பாரதிய ஜனதா கட்சி எம்பிங்க 2 பேரை தள்ளியிருக்காரு. ஒருத்தர் ஐசியூவில் இருக்கார். அப்புறம் வயதான 70 வயதிற்கு மேற்பட்ட சாரங்கி, ஒடிசா மாநிலத்தை சார்ந்த எம்பி, முன்னாள் அமைச்சர், ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஒரு பெண் எம்பி, பழங்குடியின பெண் எம்பி சொல்கிறாங்க, அவர் என் மாரில் பிடிச்சி தள்ளினார்னு. உடனே ரிப்பப்ளிக் டிவி உள்ளிட்ட டிவிகள் கேட்கின்றன, கேட்டது நேற்று டிபேட்லாம், ராகுல் காந்தி is ராகுல் காந்தி அன்ஃபிட் ஃபார் இப்போ அப்போசிஷன் லீடர்னு. ஏன்னா இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ராகுல் காந்தி நான் அந்த மாதிரிலாம் பெருசாக செய்யலைன்னு மறுக்கலை. ஆனால் காங்கிரஸில் அவருக்கு ஆதரவாக எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு தெரிஞ்ச விஷயம். இப்போ ராகுல் காந்தி மீது டெல்லி காவல்துறை 6 பிரிவில் வழக்கு பதிவு செஞ்சுருக்கு. ஆனால் ராகுல் காந்தியை கைது செய்யுமா பாஜக அரசு? டெல்லி காவல்துறை, Delhi police is directly under the control of union home minister, அதாவது அமித்ஷா கண்ட்ரோலில் இருக்க தான் டெல்லி காவல்துறை. கைது செய்யுமா? இதுதான் அரசியல். இதை நோக்கி தான் ராகுல் காந்தி நகர்றார். ஏன்னா அவருக்கு ஏதாவது ஒரு பண்ணணும். ஏன்னா அவரை வந்து என்ன சொல்கிறாங்க பிஜேபி ஆதரவாளர்கள், American deep state George Soros போன்றோரின், American deep state George Soros போன்றோரின் கட்டுப்பாட்டில் இருக்காருன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா ஜோ பைடன் அரசாங்கம் ஜனவரி 20க்குள்ளே முடியறதுக்குள்ளே ஏதாவது செய்யலான்னு பார்க்குறாங்க. ஏன்னா டீப் ஸ்டேட் கண்ட்ரோலில் தான் ட்ரம்ப்பும் இருப்பார். பட் ட்ரம்ப் இதெல்லாம் அனுமதிக்க மாட்டார். அவருடைய அரசியல் வேறு. ஆனால் இவருடைய அரசியல், ஜோ பைடனுடைய டீப் ஸ்டேட் அரசியல் வேறு. டீப் ஸ்டேட் 2 பிரிவாக இருக்குது. ஒன்று வந்து பழைய காலத்து மாதிரி எல்லாருமே புரட்சி ஆட்சியை மாற்றுறது, மற்றொன்று தொழிலுக்கு ஏற்றபடி பண்ணுறது. அது ட்ரம்ப், விவேக் ராமசாமி, அப்புறம் யார், எலான் மஸ்க்லாம் பயன்படுத்துகிறாரு. இந்த மாதிரி சூழலில் ஜனவரி 20 வரைக்கும் இப்படி தான் நடக்கும். ஜனவரி 20க்கு மேலே வேறு மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.